அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி
காமராஜர் ஒரு பொதுவான அவர் நல்லதை செஞ்சிருக்காரு.
தலைமை அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் நன்னாளில்
அது வரலாறுலாம் நீங்கள் சொல்லணும். மனசுல என்ன அவரை பற்றி ஒரு நல்லா பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இருக்கிறத விட இன்னைக்கு அவர்
அவர்களுடைய நினைவலைகளில் மக்கள் போராளி டாக்டர் ஏ வண்ணை ரவி அவர்கள் ஏற்பாட்டில் எஸ் ராஜி அவர்கள் மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் தன்
பேசி அமர்ந்துட்டாங்க. அடுத்ததா மேடம் பேசுங்க.
மேடம் பேசுங்க.
கர்ம வீரர் பற்றிய உரை.
காமராஜர் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். அவர் வந்து சார் சொன்னார், வாடகை வீடுன்னு சொன்னார். வாடகை வீடு கிடையாது. இன்னைக்கு அவரோட வீடு எனக்கு இருக்குது. என்னைக்கு வேணாலும் பார்க்கலாம்.
வாடகை நினைவு இல்லாம மாத்திருக்காரு.
அது நினைவில்லை, அது வேற ஒருத்தர் கொடுத்தது அது.
இருக்கு இருக்கு, இப்போ இருக்குது அவங்க வீடு. போய் பார்க்குறவங்க பார்க்கலாம். அந்த மாதிரி இன்னும் வச்சிருக்கிறாங்க.
அண்ணே
அரசாங்கம்
ஆமாம்
அண்ணே அவர் அவர் இறந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் போகுது அந்த இடத்துக்கு.
சரி, அதை விடு, அவர் நினைவு இல்லை.
ஆமா, நினைவில்லை.
ஆமாம், நினைவில் இருக்குது. சார் சொன்னார், சத்துணவை பற்றி பேசினார். உண்மையாகவே நாங்கள் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் தான் எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டம்னு சொல்லி கொண்டு வந்து சாப்பாடு வீடு கடை இது ஸ்கூலில் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து லாரியில் தான் வரும் சாப்பாடு. சார் சொன்னது கரெக்டான விஷயம்தான். நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதே லாரியில் வரும்.
லாரின்னு சொல்ல, அவர் லாரின்னு சொல்ல, நாய் பிடிக்கிற வண்டின்னு சொன்னாரு.
ஆ அதே மாதிரி ந நதிகள் இணைப்பு சார், எல்லாத்துக்கும் நிறைய நதி வந்து அவர் தான் இணைச்சார். காமராஜர் தான் இணைச்சார். நிறைய நதிகள் நம்ம இப்போ வந்து இப்போ கர்நாடகா கொடுக்காத காரணமே அதுதான். அந்த நதியை நம்ம பண்ணியிருந்தாருன்னா இப்போ தண்ணிக்கு நம்ம பிரச்சனை கிடையாது. மீதி நிறைய நதிகள் வந்து அவர் தான் பண்ணார்.
அவரே தான் பண்ணணுமா? நம்ம ஏதாவது பண்ணலாமே.
நம்ம இது பண்ணலன்னா நம்ம இதில் ஒற்றுமை இல்லாங்கிறாங்களே, அதுதான் சொல்கிறேன் நான்.
தெரிஞ்சது சொல்றேன்.
அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. அவங்க சமுதாயத்துக்குன்னு கிடையாது, நம்மளுக்காக தான் வந்து எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறார் அவர். ஆனால் அவர் மாதிரி ஒரு தலைவர் வந்து நமக்கு வர முடியாது. நமது சமுதாயத்தை வந்து நம்ம நம்ம அகில இந்திய சட்ட முன்னணி வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அடுத்த டைம் வந்து இன்னும் நல்லா பண்ணணும், பண்ணலாம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப பெரிய
அடுத்ததாக மத்திய சென்னை ஐடி விங்கினுடைய தலைவர் திரு லூர்துசாமி அவர்களை அன்புடன் என்ன
வேற வேற யாரும் இல்லை.
அவரும் பேச மாட்டார். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர், மாநில தலைவர் டாக்டர் வண்ணை A. ரவி அவர்களை, ஏன்னா அவர் நிறைய பேசுவார். ஏன்னா காங்கிரஸ்ல இருந்து வந்ததுனால, அந்த ஆர்கன்ல இருந்து வந்ததுனால நிறைய விஷயங்கள் அவர் நமக்காக சொல்லுவார் நினைக்கிறேன். வாங்க.
அதாவது எல்லாரும் பேசிட்டு மிச்சமே வைக்காத போய் எந்த இது நான் சொல்றேங்க.
ஆ உட்காரு.